الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. واذكروا الله كثيرا لعلكم تفلحون. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: كلمتان حبيبتان إلى الرحمن خفيفتان على اللسان ثقيلتان في الميزان سبحان الله وبحمده سبحان الله العظيم. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் ரஹ்மத்தும் மக்ஃபிரத்தும் நம் அனைவரும் மீதும் வந்து சேரட்டுமாக. நாம் வாழும் காலமெல்லாம் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதர் இறுதி தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு வாழ வேண்டும், ஈமானோடும் இறை அச்சத்தோடும் வாழ வேண்டும் என்று ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் வசியத்து செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனித வாழ்க்கையில் ஈருலகத்திலும் வெற்றி பெறுவதற்கான வழிகளை அல்லாஹு தஆலா குர்ஆனிலே பல்வேறு இடங்களில் குறிப்பிடுகின்றான். நிம்மதியான வாழ்க்கை கிடைப்பதற்கு என்ன வழி, கவலைகள் இல்லாத ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைப்பதற்கு என்ன வழி, கடன் இல்லாத வாழ்க்கை நமக்கு கிடைப்பதற்கு என்ன வழி போன்ற அத்தனை கேள்விகளுக்கும் ஒரே விடையாக குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு காட்டுகின்ற வழி, நாம் அல்லாஹுவை அதிகம் திக்ர் செய்ய வேண்டும். இன்றைய காலகட்டங்களிலே அல்லாஹுவை நினைவுகூர்வதற்கு, அல்லாஹினுடைய தூதர் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசுவதற்கு, நினைத்து பார்ப்பதற்கு, அவர்களுடைய ஹதீசுகளை சுன்னாக்களை எடுத்து பார்ப்பதற்கான கால அவகாசங்கள் இன்றைய சமூகம் கொடுப்பதற்கு மிக குறைவாக இருக்கின்றன. நேரங்கள் அனைத்தையும் உலகத்தில் மூழ்குவதற்காகவும் இறைவனை மறக்கடிக்கக்கூடிய காரியங்களிலே செலுத்துவதற்காகவும், இன்னும் சொல்ல போனால் அல்லாஹுனுடைய நெருக்கத்தை விட்டும் தூரப்படுத்தக்கூடிய, அல்லாஹினுடைய பொருத்தத்தை விட்டும் தூரப்படுத்தக்கூடிய பல தவறான பாவமான காரியங்களிலே காலங்களை செலவு செய்யக்கூடிய ஒரு நிலைதான் இன்று அதிகமாக இருக்கின்றன. ஆனால் அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான் பல இடங்களில், அதில் ஒரு இடம் வத்குருல்லாஹ கசீரன், நீங்கள் அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். நாம் அல்லாஹ்வை அதிகமாக இன்று நாம் திக்ர் செய்கின்றோமா? நமக்கு நாமே கேள்வி எழுப்பிக் கொண்டோமேயானால் நாமளே பதில் சொல்லிவிடலாம், அல்லாஹுவை நாம் திக்ர் செய்வது மிக குறைவு என்றோ அல்லது அல்லாஹுவை நான் திக்ரே செய்யவில்லை என்றோ நமக்கு நாமே பதில் சொல்லிவிட முடியும். அந்த அளவுக்கு நாம் இறை திக்ரை விட்டும் இறை தியானத்தை விட்டும் விலகி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இறைவன் கூறுகின்றான், முழுமையான வெற்றி உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் ஈருலகிலும் வத்குருல்லாஹ கசீரன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால், நீங்கள் வெற்றியாளர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக நீங்கள் அல்லாஹ்வை அதிகம் திக்ர் செய்யுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு சமயம் ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. ஐயுல் இபாதி அஃதலு தரஜத்தன் இன்தல்லாஹி யௌமல் கியாமா, நாளை மறுமையிலே கியாமத்து நாளிலே அல்லாஹ்விடத்திலே எந்த அடியார் மிக அதிகமான தரஜாவை உடையவராக உயர்ந்த அந்தஸ்திற்குரியவராக இருப்பார் நாளைக்கு மறுமையில்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேள்வி எழுப்பப்படுகிறது. அப்பொழுது மாணவி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் தருகிறார்கள், அஸ்ஸாக்கிரூன அல்லாஹ கஸீரன் வஸ்ஸாக்கிராத், அல்லாஹுவை அதிகம் அதிகம் திக்ர் செய்யக்கூடிய ஆண்களும் பெண்களும் இவர்கள்தான் நாளைக்கு மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த அந்தஸ்திற்குரியவர்களாக இருப்பார்கள், சிறந்த மதிப்பிற்குரியவர்களாக இருப்பார்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் தருகிறார்கள். திர்மிதியிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களிடத்திலே கேள்வி எழுப்புகிறார்கள், அலா உனப்பிஉக்கும் பி கைரி அமாலிக்கும், அருமை மக்களே, உங்களிடத்தில் மிக சிறந்த அமலை நான் அறிவிக்கட்டுமா? வ அஸ்காஹா இந்த மலீக்கிக்கும், உங்கள் அரசரிடத்திலே அல்லாஹ்விடத்திலே பரிசுத்தமான ஒரு அமல் இருக்கிறது, அதை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? வ அர்ஃபஇஹா ஃபி தரஜாத்திக்கும், உங்களுடைய அந்தஸ்துகளை அதிகப்படுத்தக்கூடிய உயர்த்தக்கூடிய சில அமல்கள் இருக்கின்றது, அதை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? வ கைருன் லக்கும் மின் இன்ஃபாக்கி தஹபி வல் வரிக்கி, நீங்கள் தங்கத்தையும் வெள்ளியையும் அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மம் செய்வதை விடவும் மிக சிறந்த ஒரு அமல் இருக்கிறது, அதை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? வ கைருன் லக்கும் மின் அன் தல்கவு அதுவக்கும் ஃபதம்ரிபு ஆனாக்கஹும், இஸ்லாமிய மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக எதிரிகளை சந்தித்து போர் செய்கின்றீர்களே, அதை விடவும் மிக சிறந்த ஒரு அமல் இருக்கிறது, அந்த அமலை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்வியை தொடர்கிறார்கள். எவ்வளவு கேள்வி கேட்டாங்க பாருங்க. எல்லா கேள்விக்கும் சஹாபா பெருமக்கள் பதில் சொல்கிறார்கள். பலா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர்களே, ஆம், அந்த அமலை எனக்கு அறிவித்து தாருங்கள் என்று சொன்ன பொழுது மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட கேள்விகள் ஏராளம்.
அனைத்துக்கும் ஒரே பதிலை சொல்கிறார்கள், திக்ருல்லாஹி தஆலா, அல்லாஹ்வை திக்ர் செய்வதுதான், அல்லாஹ்வை திக்ர் செய்வதற்கு தான் இவ்வளவு பயன்கள் இருக்கின்றன என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் தருகிறார்கள். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு நபி தோழர் சொல்வாங்க, அல்லாஹ்வினுடைய அதாபை விட்டும் பாதுகாக்கக்கூடிய ஒரு அமல் இருக்குமேயானால் அல்லாஹ்வை திக்ர் செய்வதை விட வேற ஒரு அமல் இல்லை. மா செய்யுன் அஞ்சாமின் அதாபில்லாஹி மின் திக்ரில்லா, முஆத் இப்னு ஜபல் சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய தண்டனை, அல்லாஹ்வுடைய கோபம், அல்லாஹ்வுடைய அதாபு இவற்றை விட்டும் பாதுகாக்கக்கூடிய ஒரு அமல் உலகில் இருக்கும் என்று சொன்னால் அது திக்ர் தான், திக்ரை விடவும் வேறு ஒன்று இல்லை. நபித்தோழர் முஆத் இப்னு ஜபல் சொல்றாங்க. இரண்டுமே திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அப்ப அல்லாஹ்வினுடைய கோபத்திலிருந்து நம்மை பாதுகாக்கின்றது, அதாவை விட்டும் பாதுகாக்கின்றது. அல்லாஹ்வுடைய அதாவை விட்டு நாம் பாதுகாக்கப்பட்டு விட்டோம் என்று சொன்னால் நிம்மதியான வாழ்க்கை இந்த உலகில் கிடைத்துவிடும். எந்த ஒரு சமூகத்தின் மீது அல்லாஹ்வுடைய அதாப் இறங்குகிறதோ அத்தனை நியாமத்தையும் இழந்து விடுவார்கள், அத்தனை நியாமத்துகளையும் இழந்து விடுவார்கள். எந்த சமூகத்தின் மீது அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்கிறதோ அவர்களுக்கு இருக்கின்ற நியாமத்தும் பாதுகாக்கப்படும், இனிமேலும் புதிய நியாமத்துகளும் நிறைய கிடைக்கும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடியவர்கள், அல்லாஹ்விடத்தில் உயர்ந்தவர்களாக இருக்கிறார்கள் என்றால், நாளைக்கு மறுமையில இல்லை, இந்த உலகத்தில் வாழும் போதே, நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், இந்த வாழும் காலகட்டத்திலே அல்லாஹ் நம்மை பாராட்டி பேசுவான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சமயம் பள்ளிவாசலுக்கு வருகிறார்கள். பள்ளிவாசலுக்கு வருகின்ற பொழுது நிறைய சஹாபாக்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். அப்பொழுது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அந்த சஹாபாக்கள்கிட்ட கேட்கிறாங்க, மா அஜ்லசக்கும், அருமை தோழர்களே, உங்களை இங்கே அமர செய்தது எது, எதனால உட்கார்ந்திருக்கீங்க, காரணம் என்னன்னு கேட்கிறாங்க. அப்ப அமர்ந்திருந்த சஹாபாக்கள் அங்கிருந்த மக்கள் சொல்றாங்க, ஜலஸ்னா நதுக்குருவாக, நாங்கள் அல்லாஹ்வை திக்ர் செய்வதற்காக அமர்ந்திருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்படி சொன்ன பொழுது உடனே முஆவியா ரலியல்லாஹு திரும்ப கேள்வி கேட்கிறார்கள், ஆல்லாஹி மா அஜ்லசக்கும் இல்லா தாலிக, இதுதான் உங்களை இங்கு அமர செய்ததா? அல்லாஹ்வை திக்ர் செய்வதுங்கிற நோக்கம் மட்டும்தான் உங்களை இங்கு அமர செய்ததா, வேற எந்த நோக்கமும் இல்லையா என்று கேட்ட பொழுது அங்கிருந்த மக்கள் சொல்றாங்க, அல்லாஹ் மீது சத்தியமாக நாங்கள் சொல்கிறோம், அல்லாஹ்வை திக்ர் செய்வது மட்டும்தான் எங்கள் நோக்கம், அதற்காகத்தான் நாங்கள் அமர்ந்தோம். அப்பதான் முஆவியா சொன்னாங்க, நான் உங்கள்ட்ட சத்தியம் பண்ணி சொல்லுங்கன்னு சொன்னேன், எதுக்காக உட்கார்ந்துருக்கீங்கன்னு. நீங்க எல்லாரும் சத்தியம் பண்ணி பதில் சொன்னீங்க. நான் ஏன் சத்தியம் பண்ண சொன்னேன்? உங்க மேல நான் சந்தேகப்பட்டுட்டேன் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. உங்க மேல சந்தேகப்பட்டு இந்த கேள்வி நான் கேட்கல. மாறாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயம் பள்ளிவாசலுக்கு வருகிறார்கள். பள்ளிவாசலுக்கு வந்த பொழுது அங்குள்ள மக்களிடம் கேட்கிறார்கள். நிறைய மக்கள் உட்கார்ந்திருக்கிறாங்க. ஏன் உட்கார்ந்திருக்கீங்கன்னு கேட்டாங்க பள்ளிவாசல்ல. அப்ப சஹாபா பெருமக்கள் சொல்றாங்க, ஜலசனா நதுகுருல்லாஹ, நாங்கள் அல்லாஹ்வை திக்ர் செய்வதற்காக அமர்ந்திருக்கிறோம். வ நஹ்மதுஹு அலா மா ஹதானா லில் இஸ்லாம், இறைவன் எங்களுக்கு இஸ்லாமிய மார்க்கத்தின் பக்கம் வழிகாட்டினானா இல்லையா, அதற்காக இறைவனை நாங்கள் புகழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஓ மன்னபிஹி அலைனா, இறைவன் எங்களுக்கு ஏராளமான நியாமத்து செஞ்சானா இல்லையா, அருள் கொடை செஞ்சானா இல்லையா, அந்த மின்னத்து நியாமத்துக்காக நாங்கள் எங்கள் இறைவனை புகழ்ந்து கொண்டிருக்கின்றோம், அதுக்காகத்தான் உட்கார்ந்தோம். அப்ப பெருமான சில சஹாபாக்கள்கிட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ் மீது சத்தியமா சொல்லுங்க, இதுதான் நோக்கமா, இதுக்காகத்தான் அமர்ந்திருக்கிறீர்களா? சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ் மீது சத்தியமாக இதற்காகத்தான் நாங்கள் அமர்ந்தோம். அப்ப மாநபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, உங்க மேல சந்தேகப்பட்டு நான் சத்தியம் பண்ண சொல்லல. நபி ஸல்லல்லாஹு பதில் சொன்னாங்க, உங்க மேல சந்தேகப்பட்டு நான் சத்தியம் பண்ண சொல்லல. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னு சொன்னா, அத்தானி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், என்னிடத்திலே வானவர்களின் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள், என்னிடத்தில் ஒரு தகவலை சொன்னார்கள். அன்னல்லாஹ அஸ்ஸ வஜல்ல யுபாஹி பிக்கும் அல் மலாயிகா, அல்லாஹு தஆலா வானவர்களிடத்திலே உங்களை பற்றி பெருமையாக பாராட்டி பேசுகின்றான், உங்களை பற்றி பாராட்டி பேசுறான். இதை வானவர்களின் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்கிட்ட வந்து சொல்லிட்டு போறாங்க. அதுக்காகத்தான் கேட்டேன், ஏன் உட்கார்ந்தீங்கன்னு காரணம் கேட்டேன். மாணவி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அது ஹதீஸ் முஸ்லிம்ல வருது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வில் நடந்துச்சா இல்லையா? அதே மாதிரி ஒரு வாழ்க்கை முஆவியா ரலியல்லாஹு காலகட்டத்தில் நடக்கும்போது அவங்க நபி செஞ்ச மாதிரி கேட்கறாங்க, அதுதான் பதிலா சொல்றாங்க. அப்ப திக்ர் செய்வதற்காக, இறைவனை பிரார்த்திப்பதற்காக, இறைவனிடத்திலே துஆ செய்வதற்காக, இறைவனை புகழ்வதற்காக ஒரு சபையில் நாம் ஒன்று கூடி அமர்கிறோம் என்றால் அந்த சபை அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்ற சபை, அந்த மக்கள் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்ற மக்கள், அந்த மக்கள் அல்லாஹ்வினுடைய பாராட்டை பெற்ற மக்கள் என்கிற செய்தியை இந்த ஹதீஸ் நமக்கு அறிவிக்கின்றது. இன்றைய காலம் எப்படி வாழ்றோம் பாருங்க. இன்னைக்கு நம்மளும் ஒன்று கூடுறோம். ஒன்று கூடும் பொழுதெல்லாம் நாம் அல்லாஹ்வை திக்ர் செய்கின்றோமா அல்லது உலக விஷயத்தை பேசுகின்றோமா என்று பார்த்தால் பெரும்பாலும் உலக விஷயத்தில் தான் மூழ்கி இருப்போம். அல்லாஹ்வை திக்ர் செய்வதற்காக நாம் ஒன்று கூடுகின்றோமா? பள்ளி வாயிலிலோ இல்லங்களிலோ ஏதோ ஒரு இடம், பள்ளி வாயில் என்பது மிக சிறந்த ஒரு இடம் என்கிற காரணத்தினால் அது பிரத்யேகமாக பேசப்படுகிறது. அல்லாஹ்வை திக்ர் செய்வதற்காக ஒன்று கூடுகிறோமா என்றால் இல்லை. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது உயர்ந்த அமல் என்பதை சுட்டி காட்டுவதற்காகவே இந்த ஹதீஸை இந்த உம்மத்துக்கு உணர்த்துறாங்க. இன்னும் சொல்ல போனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தினசரி டெய்லி அல்லாஹ் வந்து சில வானவர்களுக்கு ஒரு வேலை கொடுத்திருக்கான். ஒவ்வொரு வானவர்களுக்கும் ஒவ்வொரு பணி. அதுல குறிப்பிட்ட சில வானவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து வீதி வீதியாக தெரு தெருவாக சுற்றி கொண்டே வர வேண்டும்.
எதுக்காக சுத்திக்கிட்டு வரணும்? யததப்பஊன மஜாலிஸ திக்ர், திக்ர் செய்யக்கூடிய சபைகளை தேடி தேடி அலைய வேண்டும். அவங்க வேலையே அதுதான். ஒவ்வொரு தெரு தெருவா அவங்க சுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஃபைதா வஜது மஜ்லிஸன் ஃபீஹி திக்ருன், ஏதாவது ஒரு சபை, திக்ர் நடைபெறக்கூடிய சபை, அத்தகைய ஒரு சபையை அந்த வானவர்கள் பெற்றுக்கொண்டால் அந்த சபை கூடவே உட்கார்ந்துருவாங்க. நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனா மாணவி செல்லாம் சொல்றாங்க, காது மாகும், அந்த திக்ர் செய்யக்கூடிய அந்த நபர்களோடு அந்த சபைகள்ல வானவர்கள் வந்து அமர்வார்கள். முழுக்க முழுக்க அவர்களை சூழ்ந்து விடுவார்கள். தங்களுடைய ரெக்கைகளால் சூழ்ந்திருப்பார்கள். எந்த அளவுக்கு என்றால், வானவர்கள் நிரப்பமா வந்து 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 முதல் வானம் வரை வானவர்கள் நிறைஞ்சிருவாங்க. அப்படி மேல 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 போயிட்டே இருப்பாங்க. ஒரு சபை இருக்குதுன்னா அந்த சபைக்கு மேல ஒரு வானவர்கள் கூட்டம், அதுக்கு மேல கூட்டம், அதுக்கு மேல கூட்டம், கூட்டம் எங்க வரைக்கும் போயிருவோம். முதல் வானம், மாணவி செல்லாசன் சொல்றாங்க, முதல் வானம் வரை வானவர்கள் கூட்டம் பயங்கர கூட்டமா இருக்கும். அந்த திக்ர் நடைபெறுற வரைக்கும் அவங்க அப்படி உட்கார்ந்துட்டே இருப்பாங்க. பெருமான செல்லாசன் சொல்றாங்க, அந்த சபை திக்ரை முடித்து கலைந்து விட்டால் எல்லா வானவர்களும் ரப்பிடத்திலே செல்வார்கள். ரப்பிடத்தில் செல்கிற பொழுது அல்லாஹ் தஆலா கேள்வி எழுப்புவான். அல்லாஹ் தாலா கேள்வி எழுப்புறான்னு சொன்னா தெரியாம கேள்வி கேட்கல, என்ன நடக்குன்னு தெரியும். தெரிந்து கொண்டே அல்லாஹ் கேள்வி கேட்பான் வானவர்களிடத்துல, நீங்க எங்கிருந்து வரீங்கன்னு. அப்ப வானவர்கள் பதில் சொல்லுவார்கள், நாங்கள் திக்ர் செய்யக்கூடிய சபை, பூமியிலே ஒரு சபையில் நாங்கள் இருந்தோம், திக்ர் செய்யக்கூடிய சபையில் இருந்தோம். யுசப்பிஹூனக வ யுகப்பிரூனக வ யுஹல்லிலூனக வ யஹ்மதூனக வ யஸ்அலூனக, அவர்கள் உன்னை தஸ்பீஹ் செய்கின்றார்கள், அல்லாஹு அக்பர் என்று உன்னை தக்பீர் செய்கின்றார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், அல்ஹம்துலில்லாஹ் என்று உன்னை புகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், உன்னிடத்தில் பல தேவைகளை அவர்கள் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய ஒரு கூட்டத்தில் இருந்து நாங்கள் வருகிறோம். அப்ப அல்லாஹ் திரும்ப கேள்வி எழுப்புகின்றான், என்னிடத்தில் நிறைய முறையிடுகிறார்கள், கேள்வி கேட்கிறார்கள் என்று சொன்னீர்களே, அவர்களிடத்தில் என்ன கேட்கின்றார்கள்? வானவர்கள் பதில் சொல்கின்றார்கள், ஐ ரப்பி, எங்கள் இறைவா, என் இறைவா, அவர்களிடத்தில் என்ன கேள்வி கேட்கிறார்கள் என்று சொன்னால், உன்னுடைய சொர்க்கத்தை அவர்கள் கேட்கின்றார்கள், சொர்க்கத்தை கேட்கின்றார்கள். கேட்டு கேட்டு துவா செய்கிறாங்க. அல்லாஹ் திரும்ப கேள்வி கேட்கின்றான், அவர்கள் என்னுடைய சொர்க்கத்தை தன் கண்ணால் பார்த்திருக்கிறார்களா? உலகத்தில் நம்ம பார்த்தோமா? சொர்க்கத்தை பார்த்தோமா? சொர்க்கத்தை பார்க்கல. கண்ணால் பார்த்தார்களா என்று அல்லாஹ் கேட்கின்றான். சஹாபாக்கள் சொல்வார்கள், லா, வானவர்கள் சொல்வார்கள், லா ஐ ரப்பி, என் இறைவா, அவர்கள் யாருமே சொர்க்கத்தை பார்க்கல. திரும்ப அல்லாஹ் கேட்கின்றான், எதை விட்டும் அவர்கள் பாதுகாவல் கேட்கின்றார்கள்? நரகத்தை விட்டு பாதுகாவல் கேட்கின்றார்கள். நரகத்தை கண்ணால் கண்டார்களா? அல்லாஹ் மீது சத்தியமாக கண்ணால் காணவில்லை. அல்லாஹ் கேட்பான், சொர்க்கத்தை பார்க்காமலேயே சொர்க்கத்தை கேட்கிறார்களே, சொர்க்கத்தை பார்த்தால் எப்படி கேட்பாங்க? இதை விடவும் அதிகமாக கேட்பார்கள். நரகத்தை பார்க்காமலேயே நரகத்தை விட்டும் பாதுகாவல் தேடுகிறார்களே, அந்த நரகத்தை அவர்கள் கண்ணால் கண்டுவிட்டால் எப்படி பாதுகாவல் தேடுவார்கள்? இதை விடவும் கடுமையாக பாதுகாவல் தேடுவார்கள்.
வானவர்கள் பதில் சொல்கிறார்கள். அப்போது அல்லாஹ் சொல்லுவான், உங்கள் எல்லோரையும் நான் சாட்சியாக்குகின்றேன். வானவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுவான், உங்கள் எல்லோரையும் நான் சாட்சியாக்குகின்றேன். கத் கஃபர்து லஹும் ஃபஅதைதுஹும் மா சஅலு. நான் அந்த சபையில் உள்ள எல்லாத்தையும் மன்னிச்சிட்டேன். அந்த சபையில் உள்ள மக்கள் என்னிடத்தில் என்னென்ன கேட்டார்களோ எல்லாத்தையும் அவங்களுக்கு நான் வழங்கிவிட்டேன் என்று அல்லாஹ் தஆலா வானவர்கள்ட்ட சாட்சியாக்கி சொல்லுவான். ஹதீஸில் வருது, புகாரிலே வருது, முஸ்லீமில் வருது. இதுல முஸ்லீமில் வரக்கூடிய வாசகத்தை சொல்கின்றேன். அப்பொழுது அங்கிருந்த ஒரு வானவர் அல்லாஹ்விடத்தில் சொல்லுவார், ரப்பி ஃபீஹிம் ஃபுலானுன் அபுதுன் ஹத்தாஉன். அந்த சபையில் உள்ள எல்லாத்தையும் மன்னிச்சதா நீ சொல்ற, ஆனால் அந்த சபையிலே ஒரு அடியார் இருக்கின்றார். அந்த அடியார் அதிகம் அதிகம் பாவம் செய்தவர். இன்னமா மர்ரப்ப ஜலசமாகும், அவர் சும்மா கடந்து போனாரு. அந்த மஜ்லிஸ கடந்து போற இடத்துல கூட உட்கார்ந்துட்டாரு. அவர் நோக்கம் மஜ்லிஸ்ல கலக்க வேண்டும் என்பது அல்ல, சும்மா கடந்து போனாரு, போனவர் உட்கார்ந்துட்டாரு. ஆனா அதிகம் பாவம் செஞ்சவர், அவரையும் நீ மன்னித்து விட்டாயா என்று கேட்ட பொழுது இறைவன் சொல்கிறான், உலகும் கஃபர்து, அவரையும் சேர்த்து தான் நான் மன்னித்தேன். ஏன் தெரியுமா? ஹுமுல் கௌமுலா யஸ்காபிஹிம் ஜலீசுஹும். அந்த திக்ர் செய்யக்கூடிய சபை சாதாரண சபை அல்ல, அந்த சபையோர் சாதாரண சபையோர் அல்ல. அவர்களின் பரக்கத்தால் அவர்கள் கூட அமர்ந்தவர்களும் மன்னிக்கப்படுவார்கள். அவர்கள் கூட அமர்ந்த காரணத்தால் அவர்கள் கூட இருந்தவர்களும் கூட துர்பாக்கியசாலி ஆக மாட்டார்கள். அல்லாஹ் பதில் சொல்லுவோம். இன்னொரு அறிவிப்பில் வருகிறது, இது முஸ்லிம்ல வருது. இன்னொரு அறிவிப்பில் வருகிறது, மாணவர்கள் சொல்லுவார்கள், இறைவா இன்னமா ஜா அலி ஹாஜத்தின், அதுல ஒரு மனிதர் உட்கார்ந்து இருக்கிறாரு, அவர் சொந்த தேவைக்காக வந்தாரு, திக்ர் செய்ய வேண்டும் என்ற நோக்கம்லாம் கிடையாது, சும்மா ஏதோ ஒரு தேவை, அந்த தேவைக்காக வந்தார். வந்தவர் கூட உட்கார்ந்துட்டாரு, அவரையும் மன்னித்து விட்டாயா என்று கேட்கின்ற பொழுது அப்பொழுதும் அல்லாஹ் சொல்லுவான், ஹுமுல் ஜுலசாஉ லா யஸ்கா பிஹிம் ஜலீசுஹும். அந்த திக்ர் செய்யக்கூடிய சபைகள் சாதாரண சபையோர் அல்ல, அவர்களின் பரக்கத்தால் அவர்கள் கூட அமர்ந்தவர்களும் துர்பாக்கியசாலியாக ஆக மாட்டார்கள், எல்லோரையும் சேர்த்துதான் மன்னித்தேன் என்று அல்லாஹ் சொல்லுவான். மாணவி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, புகாரில் வருகிறது, புகாரி முஸ்லிம் இரண்டிலுமே வருது. நல்ல கவனிங்க. அப்ப திக்ர் செய்யக்கூடிய சபை எவ்வளவு முக்கியமானது. வானவர்கள் வந்து கூட்டம் கூட்டமாக சூழ்ந்து உட்காரக்கூடிய அளவுக்கு அந்த இடம் இருக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு பரக்கத்தான இடம், வானவர்கள் விரும்பி அமரக்கூடிய இடம். நாளைக்கு நாளை இல்லை, இந்த உலகத்திலேயே அல்லாஹ்விடத்தில் சென்று நாம் செய்த நல்ல அமல்களை சாட்சி சொல்லக்கூடிய கூட்டம். அல்லாஹு தஆலா இந்த கூட்டத்தை மன்னித்து விட்டதாக, இந்த உலகத்திலேயே மன்னித்து விட்டதாக வானவர்களிடத்தில் அவர்களையே சாட்சியாக்கி சொல்கின்றார். என்னவெல்லாம் கேட்கின்றோமோ அனைத்தும் கிடைக்கும் என்று அல்லாஹ் வானவர்களிடத்தில் சொல்கின்றான். அல்லாஹினுடைய பொருத்தத்தை பெற்ற கூட்டமாக அந்த கூட்டம் இருக்கிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஹதீஸ் நமக்கு அறிவிக்கின்றது.
அப்ப திக்ரு செய்வதற்குன்னு ஒரு நேரத்தை நம்ம ஒதுக்கணும். ஒரு நாள் வந்துச்சு 24 நேரம், 24 நேரம் தூக்கத்தை கழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா விழித்துக் கொண்டிருக்க காலங்களை எடுத்துக்கொள்வோம். இன்று நாம் எப்படி கழிக்கின்றோம்? விழித்துக் கொண்டிருக்கும் காலங்கள் அனைத்தையுமே துன்யாவுக்காக மட்டுமே கழித்துக் கொண்டிருக்கின்றோம். யதார்த்தம் அதுதான். நாம் விழிக்கும் காலமெல்லாம் துன்யாவுக்காக மட்டுமே கழித்துக் கொண்டிருக்கின்றோம். படைத்த ரப்புல் ஆலமீன் நினைப்பதற்காக ஒரு நேரத்தை ஒதுக்க வேண்டுமா இல்லையா? நாளை நமக்கு மறுமை வாழ்க்கை இருக்கிறதே, நமது மறுமை வாழ்க்கைக்காக ஒரு நேரத்தை ஒதுக்க வேண்டுமா இல்லையா? உலகத்தில் வாழ்கின்றோம், நிரந்தரம் அல்ல. உலகத்தில் வாழ்கின்றோம், எத்தனை காலம் தெரியாது. உலகத்தில் வாழ்கின்றோம், இறப்பு உறுதி, எல்லாம் தெரிந்த விஷயம்தான். அந்த குறிப்பிட்ட அந்த காலத்தில் வாழ்வதற்காக நாம் சேமிப்பதற்காக எவ்வளவு நேரத்தை செலவழிக்கிறோம், சம்பாதிப்பதற்காக எவ்வளவு நேரத்தை செலவழிக்கிறோம், அதற்காக எவ்வளவு திட்டங்களை தீட்டுகிறோம், சம்பாதிக்க வேண்டும் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக எவ்வளவு திட்டங்களை தீட்டுகிறோம், அதற்காக எவ்வளவு முயற்சிகள் செய்கின்றோம், அதற்காக எவ்வளவு செலவுகள் செய்கின்றோம், அதற்காக எவ்வளவு கஷ்டங்கள் படுகின்றோம். ஆனால் படைத்த ரப்புல் ஆலமீன் நினைவு கூறுவதற்காக நிரந்தர வாழ்க்கை, மறுமை வாழ்க்கை, அந்த நிரந்தர வாழ்க்கைக்காக நாம் நமக்கான தயாரிப்பு என்ன செய்தோம்? நாம் மரணித்த பிறகு கபர் வாழ்க்கை, அந்த கபர் வாழ்க்கைக்கு நம் கூட இருப்பது எது? நாம் சம்பாதித்த சொத்து அல்ல. நபி ஸல்லல்லாஹு தெளிவாக சொல்றாங்களே, செல்வம் கூட வராதுன்னு சொல்றாங்களே, நம்முடைய குடும்பம் கூட வராதுன்னு சொல்றாங்களே. வருவாங்க, அடக்கம் பண்ற இடம் வரைக்கும். அடக்கம் பண்ற கபரு உள்ள வருவாங்களா? கபருக்கு உள்ள நமக்கு எது வரும்? நாம் செய்த நல் அமல் மட்டுமே. கபருக்கு உள்ள நமக்கு ஊசத்தாக மன அமைதி தருவதற்காக அல்லாஹ் எதை வச்சிருக்கிறார்? நம்முடைய நல்ல அமல்கள் மட்டுமே. ஒண்ணுமே இல்லை. நம்ம தனிமையா ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கோம். ஒரு வெளியூருக்கு தான் போனோம், ஒரு வெளிநாட்டுக்கு தான் வேலைக்கு போனோம், பழக்கப்பட்ட ஆள் யாருமே இல்லை, நம்ம மட்டும் தனியா ரூம்ல இருக்கிறோம். ஆனா மற்ற ஊர் நாட்டு மக்கள்லாம் இருக்கத்தான் செய்வாங்க. ஆனால் ஒரு விரக்தி இருக்குமா இல்லையா? என்னடா இப்படி தனியா வந்து மாட்டிக்கிட்ட வேண்டாம். ஆனா சுத்தி மக்கள் இருப்பாங்க, ஆனா ஒரு விரக்தி இருக்குமா? தனியா இருக்கிற ஒரு விரக்தி இருக்குமா இல்லையா? இருக்குதே. அப்ப கபரு வெளிநாடு வெளியூர்னு போயிட்டா கூட ரூம்ல சுத்தி மக்கள் இருப்பாங்க, நமக்கு பழக்கமான முகம் இருக்காது, அதனால விரக்தி, யாருமே இல்லையே அப்படின்னு நினைக்கிறோம். கபருக்குள்ள யாருமே வர முடியாது. அப்ப நம்ம ஒரு இடத்தில் தனிமையில் அகப்பட்டிருக்கின்ற பொழுது தெரிந்த முகம் நம் பக்கத்துல வந்து உட்கார்ந்து நம்மகிட்ட அன்பா பேசும்போது ஒரு ஆறுதல் வருதா? ஊன்சத். கபருக்குள்ள நமக்கு அனீஸ், நமக்கு மன ஆறுதல் தருவதற்கு யார் இருக்கிறார் என்றால் நாம் செய்கின்ற நல் அமல்கள் மட்டுமே. அப்ப சிறந்த புத்திசாலி யாரு? நபிசாசம் கேள்வி கேட்கப்படுது, புத்திசாலி யாருன்னு கேள்வி கேட்கப்படுது. அப்ப மாணவி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே பதில் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க தெரியுமா? மௌத்துக்கு பிறகு உண்டான வாழ்க்கைக்கு எவன் தயார் செய்கின்றானோ அவன் தான் புத்திசாலி.
மூத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கு, அதுக்காக அந்த உலகத்துல தயார் செய்யணும், நல்ல அமல்களை நிறைய செய்யணும். அப்படி யார் செய்கின்றாரோ அவர் தான் புத்திசாலி. ஏன்? அது நிரந்தர வாழ்க்கை. நிரந்தர வாழ்க்கைக்காக எவர் அதிகம் அதிகம் சம்பாதிக்கிறாரோ அவர் புத்திசாலியா இல்லையா? அழிந்து போகிற வாழ்க்கை, குறுகிய வாழ்க்கை, நிலையில்லா வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கை, அந்த உலக வாழ்க்கைக்காக நிறைய ஒரு மனிதர் சம்பாதிக்கிறார் என்றால் அவரை விட அழியாத ஒரு வாழ்க்கைக்காக, நிலையான ஒரு வாழ்க்கைக்காக, நிரந்தர வாழ்க்கைக்காக ஒரு மனிதர் அதிகம் சம்பாத்தியம் செய்கிறார் என்றால் இதில் இருவரில் யார் புத்திசாலி? பெருமானார் ஸல்லல்லாஹு பதில் சொல்கிறார்கள், மறுமை வாழ்க்கைக்காக, அழியாத வாழ்க்கைக்காக, நிரந்தர வாழ்க்கைக்காக யார் தயார் செய்கின்றாரோ நல் அமல்களை அவர்தான் புத்திசாலி. மாணவி ஸல்லல்லாஹு சொல்றாங்களே. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த அமல்களை நான் சொல்கிறேன். இன்னைக்கு வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சைத்தானுடைய சூழ்ச்சி. ஏன்னா எல்லா சைத்தானுடைய சூழ்ச்சியில் அகப்படுவதற்கான அத்தனை அமலை செஞ்சுட்டு இருக்கிறோம். அதனால சைத்தானுடைய சூழ்ச்சியில மாட்டிக்கிட்டே இருக்கோம். நல்ல அமல் செய்யணும் சிந்தனை வருதா? வருது இல்லை. நல்ல அமல் செய்ய வேண்டும் என்று ஆசை வருதா? ஆசை வருது இல்லை. நல் அமல் செய்வதற்காக நேரத்தை ஒதுக்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணம், ஒரு திட்டம் வகுத்தல் இருக்குதா? அது இருக்கிறது இல்லை. காரணம் என்ன கேட்டா, சைத்தானுடைய சூழ்ச்சியில் நாம் அகப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு கூட பாதுகாவல் கேட்பதற்காக ஒரு கலிமாவை சொல்லித் தருகிறார்கள். சைத்தான் டெத்து பாதுகாப்பு. அந்த பாதுகாப்பு கிடைச்சுன்னா நம்ம நல்ல அமல் நிறைய செஞ்சிடலாம் தானே. மாணவி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மன் கால லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். எல்லாரும் தெரிஞ்ச கலிமா தானே. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு கலிமா திக்ர். இந்த திக்ரை யார் யார் பகலில் 100 தடவை சொல்கின்றாரோ, சுபு கெஞ்சிக்கிறோம், 100 தடவை பகல் அவர் சொல்லிவிட்டால் 10 அடிமைகளை உரிமை விட்டதற்கு சமம் அப்படிங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த கலிமாவை சொன்னா 100 நன்மைகள் அவருக்கு எழுதப்படுகின்றன, 100 பாவங்கள் அவருக்கு அளிக்கப்படுகின்றன. அடுத்து கடைசியா சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஓ கானத்த லஹு ஹிர்ஸம் மின ஷைத்தான் யௌமஹு ஸாலிக ஹத்தா யும்சிய. அன்று பகல் அவர் இந்த கலிமாவை சொன்னாங்களே 100 முறை, அன்று பகலிலிருந்து மாலை வரை, காலையிலிருந்து மாலை வரை சைத்தானை விட்டும் அவருக்கு பாதுகாப்பு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சைத்தானை விட்டு பாதுகாப்பு கிடைச்சா தானே அமல் செய்ய முடியும். சைத்தானை விட்டு பாதுகாப்பு கிடைச்சா தானே நல்ல அமல்ல ஆர்வம் வரும். சைத்தானை கூடயே வைத்துக் கொண்டு சைத்தானுடைய தோழனாகவே மாறி சைத்தானுக்கு அடிமைப்பட்டு போய்விட்டோம் என்று சொன்னால் எப்படி நல்ல அமல் மீது ஆர்வம் வரும்? அப்ப சைத்தானை விரட்டணும், சைத்தானை விட்டு பாதுகாப்பு கிடைக்கணும். பெருமான ஸல்லல்லாஹு சொல்லி தராங்க, எல்லா நாளும் காலையில ஒரு 100 தடவை லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் ஒரு 100 முறை சொல்லிவிட்டால் சைத்தானை விட்டு அன்று மாலை வரை அவருக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இவரை விட ஒரு சிறந்த அமல் உலகத்தில் செஞ்சதாக யாரும் இருக்க முடியாது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப காலையிலிருந்து மாலை வரைக்கும் பாதுகாப்பு கிடைக்குது. அப்ப மாலையிலிருந்து காலை வரைக்கும் பாதுகாப்பு கிடைக்கும்னா மாலையில ஒரு 100 முறை ஓதணும். ஓதினால் மாலையிலிருந்து காலை வரை அவருக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்கிற கருத்தை இந்த ஹதீஸ் அறிவிக்கின்றது. புகாரில் இந்த ஹதீஸ் பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது.
சின்ன சின்ன எத்தனை தஸ்பீஹாத்துகள், தெரிஞ்ச தஸ்பீஹாத்துகள் பலன் தெரியாமல் ஃபாயிதா தெரியாமல் அது கண்டும் காணாமல் போயிடுறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புகாரிலே கடைசி ஹதீஸும் அதுதான். கலிமத்தானி ஹபீபத்தானி இல ரஹ்மான், இரண்டு கலிமாக்கள் தான் ரஹ்மானுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. ஹபீபத்தானி இல ரஹ்மான், ஹபீபத்தானி அலல் லிசான், நாவில் அதை மொழிவதற்கு ரொம்ப லேசு. சகீலத்தானி ஃபில் மீசான், நாளைக்கு நன்மை தீமை எடை போடக்கூடிய மீசான் தராசில் ரொம்ப பாரமா இருக்கும். இரண்டே கலிமாக்கள் தான், சொல்வதற்கு லேசு, மீசான் தராசில் ரொம்ப பாரம், அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமானது. அது என்ன கலிமா? எல்லாம் தெரிஞ்ச விஷயம். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி ஒரு கலிமா, சுப்ஹானல்லாஹில் அலீம், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம். வெறும் இரண்டு கலிமாக்கள் எவ்வளவு பெரிய உயர்ந்த அது நன்மைகளை பெற்றிருக்கு பாருங்களேன். அல்லாஹ்வுக்கு பிடித்தமான நம்ம அதை செஞ்ச அல்லாஹ்வுக்கு நம்ம பிரியமான மாறுவோமா இல்லையா? அல்லாஹ்வுக்கு பிடித்தமான மாறிடுவோம். சொல்றதுக்கு லேசு, கஷ்டம் கிடையாது. சின்ன பிள்ளை கூப்பிட்டு வச்சு ஒரு தடவை சொன்னாலும் தெரிஞ்சிடும். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம். சின்ன பிள்ளை கூப்பிட்டு வச்சு ஒரு தடவை சொன்னா மனப்பாடம், சொல்ல ஈஸி. இதுவெல்லாம் சலசு சொல்லி தராங்க. குறைஞ்சபட்சம் நம் நேரங்களை பயன்படுத்தி இது போன்ற திக்ரையாவது கொஞ்ச நேரத்தையாவது நம்ம பயன்படுத்தணுமா இல்லையா? இந்த மாதிரி நிறைய நன்மைகளை தரக்கூடிய திக்ர்கள் ஏராளம். அதனால் இது போன்ற திக்ர்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ரஹ்மானுடைய பிரியத்தை பெற்றோர்களாக நாம் ஆக வேண்டும். அல்லாஹ் சொல்வதை போன்று உலகத்தில் நீங்கள் அதிகம் அல்லாஹை திக்ர் செய்யுங்கள், உங்களுக்கு உலகத்திலும் வெற்றி மறுமையிலும் வெற்றி என்று அல்லாஹ் சொன்னதை போன்று நாம் வாழும் காலமெல்லாம் நாம் திக்ர் செய்ய வேண்டும், நம் குடும்பத்தார்களுக்கும் பழக்க வேண்டும், நம் சந்ததிகளையும் அப்படித்தான் உருவாக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறைவனை நினைவு கூறக்கூடிய கூட்டத்தில் நம்மை சேர்ப்பானாக. அதிகம் அதிகம் அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய ஆண்கள், அதிகம் அதிகம் அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய பெண்கள், அவர்களுக்கு உயர்ந்த சொர்க்கம் உண்டு என்று அல்லாஹ் குர்ஆனில் சொன்னானே, அந்த நல்ல உயர்ந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம் எல்லோரையும் சேர்ப்பானாக. அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் எவ்வாறு வாழ வேண்டும் என்று உத்தரவிட்டார்களோ விரும்பினார்களோ அவ்வாறு வாழக்கூடிய நல்ல நசீபையும் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் எந்தெந்த காரியங்களை தடுத்தார்களோ வெறுத்தார்களோ அது போன்ற காரியங்களை விட்டும் விலகி நடக்கும் நற்பாக்கியத்தையும் நம் அனைவருக்கும் தந்த அருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.